என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வழக்கமா எப்பவுமே நம்ம எல்லாரோட வீட்லயும் மகாலட்சுமியோட திருவுருவ படத்தை வச்சுதான் பூஜை செய்வோம். ஆனா இந்த வரலட்சுமி விரதத்துல என்ன ஒரு ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, அஷ்டலக்ஷ்மிகளின் ஸ்வரூபமாகிய வரலட்சுமி தாயாரை ஆவாகனம் செஞ்சு நம்ம வீட்டுக்கு அழைச்சி அவளை அலங்கரிச்சு அழகு பார்த்து அவளுக்கு பூஜை செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சு வழிபடுவோம். இப்படி நம்ம வழிபடும் போது நம்ம என்ன கேட்கிறோமோ நம்ம கேட்ட வரத்தோட சேர்த்து நம்ம கேட்காத வரத்தையும் வாரி வழங்குபவள் தான் வரலட்சுமி தாயார். பாற்கடலில் தோன்றிய செல்வங்களின் அதிபதியான அந்த லட்சுமி தேவியே பூலோக மக்களின் நன்மைக்காக இந்த விரதத்தை கடைபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோல எப்படி வரலட்சுமி விரதம் உருவானுச்சு, மகாலட்சுமி தாயார் முதன் முதலாக யாரு இந்த விரதத்தை கடைபிடிக்க சொன்னாங்க, எதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரக்கூடிய வரலட்சுமி பூஜைக்கு அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்க வரலட்சுமி விரதம் உருவான புராண கதையையும், இந்த விரதம் இருந்தா என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும், வரலட்சுமி தாயை எப்படி வீட்டிற்கு அழைத்து முறைப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும், வரலட்சுமி பூஜை என்று என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வர மகாலட்சுமியை போற்றும் வகையில் இந்த வீடியோல ஓம் மகாலட்சுமியே போற்றி, வரலட்சுமி தாயே போற்றின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஒரு விரதம் இருந்தாலும் அந்த விரதத்தோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த விரதத்தின் மேல் அதிக பற்றும் ஈடுபாடும் விரதத்தோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும்னு சொல்வாங்க. அந்த வகையில் வரலட்சுமி விரதத்தின் வரலாறை கேட்கறதும் மற்றவங்களுக்கு இந்த கதையை எடுத்து சொல்றதும் தான் அதிக புண்ணியங்களை சேர்க்கும். மகாலட்சுமியோட முழு அருளும் பரிபூரணமா கிடைக்கும்னு சொல்வாங்க. வரலட்சுமி விரதம் உருவான புராண கதை கொண்ட இந்த வீடியோவை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லட்சுமி தேவியின் முழு அருளையும் பெறுங்கள். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் பதினாறு ஆடி முப்பத்தி ஒன்று அன்று வரக்கூடிய துவாதசி திதியில் வெள்ளிக்கிழமை அன்று வருது. வரலட்சுமி விரதத்தோட மகிமையை எடுத்து சொல்லும் புராண கதைகளில் முதல் கதை, மகாலட்சுமியே மானிட பெண்ணுக்கு இந்த விரதத்தை கடைபிடிக்க சொல்லியிருக்காங்க. எதனாலன்னு பார்க்கலாம். சௌராஷ்டிரா நாட்டு மன்னன் பத்ரசர்வா தீவிர விஷ்ணு பக்தன். இவரோட மனைவி சந்திரிகா. இவங்களுக்கு ஏழு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் குழந்தையும் இருந்திருக்காங்க. பெண் குழந்தைக்கு ஷியாமான்னு பெயரிட்டு வளர்த்து வந்திருக்காங்க. சந்திரிகா எப்பவும் தெய்வ பக்தியோடு நல்ல குணத்தோடும் கல்வி கற்புன்னு தான தர்மத்துல சிறந்து விளங்கி இருக்காங்க. கோபம்னா என்னன்னே தெரியாம சாந்த குணத்தோட இருக்கிறவங்க. சந்திரிகாவோட குணத்தை பார்த்து அவங்களுக்கு ஆசி வழங்கலாம்னு நினைச்ச மகாலட்சுமி தாயார் ஒரு துவாதசி வெள்ளிக்கிழமை தினமன்று ஒரு சுமங்கலி உருவத்தில் அந்த புறத்துக்கு போயிருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து சந்திரிகா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு வாயில வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருந்திருக்கா.
சுமங்கலி பெண்ணை பார்த்து சந்திரிகா, அம்மா நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக இங்க வந்தீங்கன்னு கேக்குறா. அதுக்கு மகாலட்சுமி, சந்திரிகா நீ ரொம்ப நல்லவதான், ஆனா லக்ஷ்மி தேவி அவதரிச்ச துவாதசி வெள்ளிக்கிழமை தினத்துல விரதம் இருந்து லக்ஷ்மி தேவிய பூஜிக்காம இப்படி வயிறார சாப்பிட்டுருக்கியே, இது நியாயமானு சந்திரிகாவோட தப்ப சுட்டி காட்டி பேசுறாங்க. ஒரு சாதாரண பெண்ணுக்கு நம்ம சாப்பிடுறதுல என்ன வந்துச்சு, நான் இந்த நாட்டோட மகாராணி, என்னையே நீ கேள்வி கேக்குறியான்னு சந்திரிகா கோபப்பட்டு மகாலட்சுமியோட கன்னத்துல அரைஞ்சி உடனே இந்த இடத்தை விட்டு போயிடுன்னு சொல்லிருக்காங்க. சுமங்கலி உருவத்திலிருந்த மகாலட்சுமி கண்ணுல கண்ணீரோட ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த புறத்தை விட்டு வெளியேறாங்க. அப்போ சந்திரிகாவோட பொண்ணு ஷியாமா, அம்மா நீங்க ஏன் அழுகுறீங்கன்னு கேக்குறா. அப்போ லக்ஷ்மி தேவி, உன்னோட தாய்க்கு அவளோட தப்ப சுட்டி காட்டி நல்லதை எடுத்து சொன்ன, ஆனா அவ என்ன அவமானப்படுத்தி விரட்டி அடிச்சுட்டா, அதனால நான் இனிமே இந்த பக்கம் வரமாட்டேன்னு சொல்லி அந்த புறத்தை விட்டு புறப்படுறாங்க. அப்போ ஷியாமா அவங்க அம்மா செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு மகாலட்சுமிய உட்கார சொல்லி, எங்க அம்மா கிட்ட என்ன சொல்ல வந்தீங்க, அதை எனக்கு சொல்லுங்கன்னு கேக்குறா. அப்போ மனம் குளிர்ந்த மகாலட்சுமி ஷியாமாவுக்கு வரலட்சுமி விரதம் பற்றி எடுத்து சொல்லிருக்காங்க. ஆடி வளர்ப்பிறைக்கு முன்னால் வரக்கூடிய துவாதசி வெள்ளிக்கிழமையில் பதினாறு வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய லக்ஷ்மி தேவியை நினைச்சு பூஜை பண்ணி வான்னு சொல்லி சுமங்கலியா அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போறாங்க. ஷியாமாவுக்கு திருமணம் நடந்து புகுந்த வீட்டுக்கு போறா. அங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிய பூஜித்து இந்த விரதத்தை நல்லபடியா செஞ்சுட்டு வரா. லக்ஷ்மி தேவியை அவமதிச்சு அடிச்சு விரட்டினதால பத்ரசர்வா மன்னன் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா செல்வங்களையும் இழந்து அவனோட குடும்பம் வீதிக்கு வருது. ஷியாமாவோட குடும்பம் அதிக செல்வ செழிப்போடு வாழ்ந்து வராங்க. சந்திரிகாவும் பத்ரசர்வா மன்னனும் நாட்டை எதிரிகள் கிட்ட இழந்து காட்டுக்கு வராங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஷியாமா அவங்கள தன்னோட நாட்டுல தங்க வச்சு ஒரு சேவகன் மூலமா உணவளிச்சு காப்பாற்றி வந்திருக்கா. ஒரு நாள் ஒரு பாத்திரத்துல நிறைய தங்க காசுகளை போட்டு மூடி கொடுத்து இதை வச்சுட்டு எங்கேயாச்சும் போய் பிழைச்சுக்கோங்கன்னு தன்னோட அம்மா அப்பா கிட்ட கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிருக்கா. ஷியாமா அந்த இடத்தை விட்டு போனதும் பத்ரசர்வா மன்னன் அந்த பாத்திரத்தை திறந்து பாக்குறாரு. பொன் நாணயங்களுக்கு பதிலா கரித்துண்டுகளா இருந்திருக்கு. இத உடனே ஷியாமாவுக்கு தெரியப்படுத்துறாரு. அப்பதான் ஷியாமாவுக்கு நினைவு வந்திருக்கு, தன்னோட தாய் மகாலட்சுமிய அவமதிச்சது. தன்னோட அம்மாவை கூப்பிட்டு நடந்த விஷயத்த சொல்லி அவங்க செஞ்ச தவற சுட்டி காட்டி விரதம் இருக்கிற வழிமுறைகளையும் சொல்லி கொடுத்திருக்கா. தன்னோட தப்ப உணர்ந்த சந்திரிகா மனம் திருந்தி மகாலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்டு வரலட்சுமி விரதத்தை தொடங்கியிருக்காங்க. நாளுக்கு நாள் மாற்றம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பத்ரசர்வாவுக்கும் மனதில் தைரிய லட்சுமி குடியேறி தன்னோட ஆதரவாளர்களை திரட்டி படையெடுத்து வந்து தன்னோட நாட்டை மீட்டிருக்காரு. தன்னோட பெற்றோர் நல்ல நிலைமைக்கு வந்ததை கண்ட ஷியாமா மகிழ்ச்சி அடைஞ்சு இந்த விரதத்தை பத்தி மற்ற பெண்களுக்கும் எடுத்து சொல்லி வரலட்சுமி விரத பூஜைய அதிக பக்தியோடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. லக்ஷ்மி தேவி மனம் குளிர்ந்து அந்த நாடும் செல்வ செழிப்பா இருந்திருக்கு. அடுத்து இரண்டாவது வரலட்சுமி கதை. பொன் பொருள் இருந்தா மட்டும் பத்தாது, தன் தாய் தந்தையர்கிட்ட அன்பா இருக்க மாதிரி புகுந்த வீட்டுல எந்த செல்வங்களும் இல்லைன்னா கூட அவங்க மேல அன்பா இருக்கணுமா.
அப்படி இருந்தா மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கதை என்னன்னு பார்க்கலாம். மகத நாட்டின் சாதாரண கிராமத்தில் ரொம்ப ஏழ்மையான தன் கணவன் குடும்பத்தில் சாருமதிங்கிற ஒரு பெண் வாழ்ந்து வந்திருக்கா. தன்னோட கணவன் மாமனார் மாமியார சாதாரண மனிதர்கள் போல நினைக்காம தெய்வத்துக்கு நிகரா கருதி அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு வந்திருக்கா. மாமனார் மாமியார் மீது மரியாதையோடும் பக்தியோடும் கணவன் மீது அன்போடும் புகுந்த வீட்டு சொந்தங்களை மதிச்சு மரியாதை செய்யக்கூடிய மிகச்சிறந்த குடும்ப பொண்ணுக்கு முன்னுதாரணமா சாருமதி விளங்கியிருக்காங்க. சாருமதி மேல இறக்கப்பட்ட மகாலட்சுமி அந்த பொண்ணோட நல்ல குணத்தை பாராட்டி சாருமதியோட கனவில் தோன்றி வரலட்சுமி விரதம் இருக்கிற முறை பற்றி எடுத்து சொல்லியிருக்காங்க. வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறவங்க வீட்டுல அஷ்டலட்சுமிகளோடு நான் பரிபூரணமா தங்குவேன், என்னோட அருள் உனக்கு பூரணமா கிடைக்கும். இந்த விரதத்தை நீ கடைபிடிச்சாலும் இந்த விரத முறைய மத்தவங்களுக்கு எடுத்து சொன்னாதான் உனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஐஸ்வர்யங்களின் அதிபதியான மகாலட்சுமியே இந்த விரதத்தை ஒரு மானிட பெண்ணை கடைபிடிக்க சொல்லிருக்காங்கன்னா அந்த விரதம் எப்படிப்பட்ட சிறந்த விரதமா இருக்கும்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கைலாயத்தில் பார்வதி ஒரு தேவலோக பெண்ணுக்கு என்ன சாபம் கொடுத்தாங்க, எதனால அந்த பெண் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னு பார்க்கலாம். சிவனும் பார்வதியும் ஒரு முறை சொக்கட்டான் ஆடும் பொழுது ரெண்டு பேர்ல யாரு ஜெயிச்சாங்கன்னு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்திருக்கு. அப்போ சித்திரநேமிங்கிற தேவகுல பெண் நீதிபதியா இருந்திருக்கா. அந்த பொண்ணுதான் தேவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நடுவராய் இருந்து தீர்ப்பு சொல்வாளாம். சிவனுக்கு ஆதரவா சிவபெருமான் தான் ஜெயிச்சதா சொல்லி பொய்யான தீர்ப்பு சொன்னதால கோபம் கொண்ட அன்னை பார்வதி தேவி அந்த சித்திரநேமிய குஷ்டரோகியா பிறக்கும்படி சாபம் கொடுத்திருக்காங்க. சித்திரநேமி சாப விமோச்சனம் கேட்டு பார்வதியோட கால்ல விழுந்தப்போ வரலட்சுமி விரதத்தை நீ கடைபிடிச்சு வந்தா உன்னோட நோய் நீங்கும்னு பார்வதி தேவி சொல்லிருக்காங்க. உடனே சித்திரநேமி பூலோகம் வந்து ஒரு குளக்கரையில் அமர்ந்து வரலட்சுமி பூஜை செஞ்சு அவளோட சாபம் நீங்க பெற்றிருக்கா. மகாலட்சுமி பாற்கடல்ல அவதரிச்சவங்க. மகாவிஷ்ணுவை திருமணம் செஞ்சு விஷ்ணு பகவான் பூமியில் அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் இவங்களும் சீதாவாகவும் பத்மாவதியாகவும் துளசியாகவும் ஆண்டாளாகவும் இன்னும் பல அவதாரங்கள் எடுத்து பூலோகத்திலும் விஷ்ணு பகவானை கைப்பிடிச்சாங்க. செல்வத்தின் அம்சமாயிருந்து நம்மளோட பாவ புண்ணியத்திற்கேற்பவும் விதி பலனுக்கேற்பவும் செல்வத்தை வழங்குறவங்க மகாலட்சுமி. அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விரதம் தான் வரலட்சுமி விரதம். நித்திய சுமங்கலியான மகாலட்சுமியை பூஜித்து வந்தா அவங்களோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு நல்ல கணவன், குழந்தை பேறு என எல்லா நலன்களும் கிடைக்கக்கூடிய தீர்க்க சுமங்கலி வரமும் செல்வங்களையும் அள்ளித்தரும் வரலட்சுமி விரதம் அன்று செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும், வரலட்சுமி விரதம் அன்று வீட்டிற்கு தேவையான என்னென்ன பொருட்களை வாங்கி வைப்பதால் செல்வமானது மென்மேலும் பெருகும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வரலட்சுமி விரதத்தின் விதிமுறைகளையும் இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வரலட்சுமி பூஜையின் முக்கியத்துவம் பற்றி ஸ்கந்த புராணத்திலேயே கூறப்பட்டிருக்கு. வரலட்சுமி பூஜையின் முக்கியத்துவத்தை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு எடுத்துரைத்ததாகவும் நம்பப்படுது. திருமணமான பெண்களும் கன்னி பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். பதினாறு வகை செல்வங்களுக்கும் அதிபதியான மகாலட்சுமியின் அருள் கிடைக்க முதல் நாள் மாலை வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். கோலம் மூலம் மகாலட்சுமியை உங்கள் வீட்டிற்கு அழைக்க முடியும். வரலட்சுமி பூஜையை மன நிறைவோடு செய்ய வேண்டும். ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி வரலட்சுமியை வழிபட்டாலும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். பின்னர் தலையை நன்றாக காய வைத்து பின்னி பூஜை செய்ய அமர வேண்டும். விளக்கேற்றி வழிபடுவதும் தீப தூபத்தை வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். வாசனை புகையை இல்லம் முழுவதும் நிறைத்திருக்க வேண்டும். கலசத்தினுள் பச்சரிசி, எலுமிச்சை, பொற்காசு இவற்றை இட்டு கலசத்தை பட்டாடையால் அலங்கரித்து அதன் மீது மாவிலைகளை வைக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு தேங்காய் மீது மஞ்சளால் தேவியின் முகத்தை வடித்து பூஜை செய்து வழிபடலாம். அடுத்து வரலட்சுமி விரதம் அன்று செய்யக்கூடாதவை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தலையை விரித்து போட்டுக்கொண்டு பூஜை செய்யக்கூடாது. தலையிலிருந்து முடி கீழே விழுந்தால் சனி தோஷம் வந்துவிடும். மனதில் பிரச்சனையுடன் பூஜை செய்யக்கூடாது. பக்தியுடனும் சந்தோஷத்துடனும் பூஜை செய்ய வேண்டும். இல்லை என்றால் பல்வேறு தோஷங்கள் வந்து சேரும். இந்த நாளில் இரவல் அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கசப்பு உணவுகளை தவிர்க்க வேண்டும். அம்மன் வீடுகளில் வாசம் செய்யும் போது நல்ல மங்களம் பொங்கும் சர்க்கரை பொங்கல், பாயாசம், நெய்வேத்தியம் போன்ற உணவுகளை வச்சிருங்க. அம்மனின் உடைகள் வெள்ளை, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடாது. அதே போன்று பூஜை செய்பவர்கள் பட்டு வஸ்திரம்தான் அவசியம் அணிய வேண்டும். ஜரிகை இருப்பது அவசியம். ரவிக்கை துணி மூத்த சுமங்கலிகளுக்கு கொடுத்து ஆசி பெற வேண்டும். வரலட்சுமி விரதத்திற்கான விதிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மா இலைகள் மற்றும் கோலங்களால் அலங்கரித்து செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமியை வரவேற்கும் வகையில் வாசலில் இருந்து வழிபாட்டு தலம் வரை அம்மனின் பாத சுவடுகளை வரைந்து வையுங்கள். வீட்டின் கிழக்கு திசையில் ஈசான்ய மூலையில் பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலமிட்டு மண்டபம் அமைத்து அலங்கரியுங்கள். மண்டபத்தின் கீழ் நுனிவாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்க வேண்டும். அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். அரிசி, தங்கம், ரத்தினம் ஆகியவற்றை கும்பத்தில் நிரப்பவும். மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரித்து புதிய வஸ்திரம் சாற்றி தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட நான்கு கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் பிரதிமை பிம்பத்தை வைத்து பூக்கள் சூட்டி அலங்கரிக்கவும். லக்ஷ்மி தேவிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட ஸ்லோகங்களை வாசித்து லக்ஷ்மி தேவியின் சிலையை அலங்கரித்து அரிசி மற்றும் பானையின் கழுத்தில் பாதி நிரப்பப்பட்ட கலசம் புதிய மாம்பழம் மற்றும் வெற்றிலைகளால் அலங்கரிச்சு வையுங்க. சில வீட்ல வீட்டின் பூஜை அறை ஒட்டிய சுவரில் வெள்ளை அடித்து அம்மனின் திருவுருவத்தை வரைந்து ஆவாகனம் செய்வாங்க. பூஜைக்காக வைக்கப்படும் கலசத்தில் காதோலை, கருமணி, எலுமிச்சம்பழம் முதலியவையும் போட்டு வச்சுக்கலாம். அஷ்டலக்ஷ்மிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து ஒன்பது நூல் இலைகளால் ஆன முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில வைக்கணும். அதற்கு பிறகு கற்பூர ஆரத்தி எடுக்க வேண்டும். பின்பு கலசத்தை அம்மனாக பாவித்து பக்தியோடு இரண்டு பேர் சேர்ந்து எடுத்து வந்து மண்டபத்தில் வைக்க வேண்டும். அப்போது அன்னையை வரவேற்று லக்ஷ்மி பாடல்கள் பாட வேண்டும். பூஜை முடியும் வரை பெண்கள் விரதம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் வடை, மாங்காய் சாதம், பருப்பு வடை போன்ற சிறந்த உணவுகளும் பாயாசம் போன்ற இனிப்புகளும் தயாரிச்சு வைக்கிறது ரொம்பவே சிறப்பானது. வளையல், குங்குமம், வெற்றிலை, பழங்கள், பூக்கள் போன்ற பரிசுகளை பெண்கள் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளுவாங்க. வர மகாலட்சுமி விரதம் அன்று தொழில் தொடங்குவதற்கும் வீடு குடி போவதற்கும் சிறந்த நாள். இது வைஷ்ய சமூகத்தின் மிகவும் பிரபலமான பண்டிகைகளில் ஒன்றாகவும் இருக்கு. எந்த நோன்பையும் விட வரலட்சுமி நோன்பு மிகவும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் நம் இல்லத்திற்கு கொண்டு வரும். ஆண்டு முழுவதும் வீட்டில் ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் வரமாக தரும் நோன்பு இது. இதனால் கணவன் மனைவியிடையே நல்ல அன்பும் அந்யோன்யமும் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். வரலட்சுமி நோன்பை மேற்கொள்ளும் வழக்கம் இல்லாதவர்களும் இந்த நாளில் அம்மனை வழிபட்டு வேண்டிக் கொள்ளலாம். இதில் ஒரு விசேஷமும் உண்டு. மனதில் இருக்கும் குறையை அம்மனிடம் கூறி, எதிர்வரும் ஆண்டுக்குள் இந்த குறையை நிவர்த்தி செய்துவிடு தாயே, நான் அடுத்த ஆண்டில் வரலட்சுமி நோன்பை கடைபிடிக்கிறேன் என்று மனதுக்குள் வேண்டிக் கொள்ள வேண்டுமாம். அப்படி வேண்டிக்கிட்டா அடுத்த வரலட்சுமி நோன்பிற்கு முன்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறிவிடும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பவர்கள் பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் முத நாளே வாங்கி வச்சிருவாங்க. ஆனால் பூஜை அன்று வெள்ளிக்கிழமையில் இந்த சில பொருட்களை வாங்குவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அளப்பரியது. வெள்ளிக்கிழமையில் வாங்க வேண்டிய இந்த மங்கள பொருட்களை வரலட்சுமி நோன்பன்று வாங்கி வைத்துக் கொண்டால் செல்வமானது மென்மேலும் பெருகும் என்பது ஐதீகம். எனவே பூஜைக்குரிய எல்லா பொருட்களையும் நீங்கள் முந்தைய நாட்களில் வாங்கி வைத்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வரலட்சுமி நோன்பன்று வாங்கி வந்து வையுங்கள். அதில் முதலாவதாக இருப்பது அரிசி. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி பூஜை செய்யும் பொழுது வீட்டில் அரிசி வாங்குவது மிகவும் சிறப்பு. மகாலட்சுமி அன்னபூரணியுடன் இணையும் பொழுது தனத்திற்கும் தானியத்திற்கும் என்றென்றும் குறைவில்லாத வரம் கிட்டும். தாம்பூலம் கொடுக்கும் பொழுது குண்டு மஞ்சள் வாங்கி கொடுப்பது நல்லது. எனவே மஞ்சள் தூளை வாங்கி கொடுக்காமல் குண்டு மஞ்சளை வாங்கி கொடுங்கள். அடுத்ததாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களில் குங்குமம், சந்தனம் மற்றும் மஞ்சள் கயிறு அன்றைய நாளில் வாங்குவது சிறப்பு. அதே போல பச்சை கற்பூரம் பணத்தை ஈர்க்கும் அற்புத ஆற்றல் படைத்தது. எனவே பச்சை கற்பூரத்தை அன்று வாங்கி வையுங்கள். பூஜை முடிந்ததும் அவற்றை துண்டுகளாக்கி நீங்கள் பணம் வைக்கும் இடங்களில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வையுங்கள். இதனால் செல்வமானது மென்மேலும் பெருகும் என்பது நம்பிக்கை. கல் உப்பு மற்றும் பெரிய நெல்லிக்காய் இந்த இரண்டிலும் மகாலட்சுமி பரிபூரணமாக வாசம் செய்கிறார். குபேரனுக்கு துன்பம் வரும்பொழுது நெல்லி மரத்தை வளர்க்கச் சொல்லி இழந்த நாடு நகரத்தை எல்லாம் திரும்ப பெற்றுக் கொடுத்தார் நாராயணன். எனவே அன்றைய நாளில் நெல்லிக்காய், கல் உப்பு ஆகியவற்றை வாங்குவது சிறப்பு. வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு நாளில் மஞ்சள் துணி வாங்கி அம்மனுக்கோ அல்லது பூஜை அறைக்கோ பயன்படுத்திக் கொள்வது ரொம்பவே விசேஷம். அதே போல புதிதாக சங்கு வைத்து வழிபட நினைப்பவர்கள் வரலட்சுமி நோன்பன்று சங்கு வாங்கலாம். சங்கு வழிபாடு முறையாக செய்வது வேண்டும். உங்களால் முறையான பூஜைகள் கடைபிடிக்க முடியும் என்றால் நோன்பு நாளில் சங்கு வாங்கி வைத்து வழிபாடுகளை துவங்கலாம். தாம்பூலம் வைத்துக் கொடுக்கும் பொழுது சிறிய கண்ணாடி ஒன்றை வைத்துக் கொடுப்பது மிகவும் விசேஷம். இந்த கண்ணாடியையும் நீங்கள் அன்றைய நாளில் வாங்கி கொடுப்பது சிறப்பு.
இப்போ நம்ம பார்த்த இந்த பொருட்களை எல்லாம் வெள்ளிக்கிழமையில் காலையிலேயே வாங்கி வைத்து பூஜைகளை துவங்குவது நல்லது. முதலில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து கணபதி துதிகளை சொல்லி வழிபட வேண்டும். பிறகு படமோ கலசமோ அதை மகாலட்சுமி அஷ்டோத்திரம், கனகதாரா சோஸ்திரம், சகலகலாவல்லி மாலை, லலிதா சகஸ்ரநாமம், மகாலட்சுமி நூற்றி எட்டு நாமாவளிகள், அபிராமி அந்தாதி போன்ற சோஸ்திரங்கள் சொல்லி அச்சதை குங்குமம் மலர்களால் அர்ச்சித்து தூப தீபம் காட்டி சர்க்கரை பொங்கல், பாயசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு என குறைந்தது மூன்று வகை நெய்வேத்தியங்களை சமர்ப்பித்து திருமகளை வழிபட்டுவாங்க. வாழைப்பழம், ஆரஞ்சு, மாதுளை, விளாம்பழம், மாம்பழம், வாழை, திராட்சை, இலந்தை என குறைந்தது இரண்டு பழங்கள் வைத்து வழிபடுங்கள். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மலர்கள், குங்குமம் கொடுத்து வரவேற்று அவர்களுக்கு உணவிட வேண்டும். அவர்களை அம்பிகையாக நினைத்து வணங்கி அவர்களிடம் குங்குமம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கலசம் வைக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் பூஜை அறை அல்லது நடு வீட்டில் மஞ்சளால் வட்டமாக மெழுகி அதில் குங்குமம் வைத்து அம்மனாக வரைந்து அதில் ஆவாகனம் செய்வது வழக்கம். எதுவுமே இல்லாதவர்கள் அம்பிகை அல்லது திருமகள் படம் அல்லது சிலை வைத்தும் பூஜை செய்யலாம். தென்னிந்தியாவில் இது வரலட்சுமி விரதம் அப்படிங்கிற பெயரிலும் வட இந்தியாவில் மகாலட்சுமி விரதம் அப்படிங்கிற பெயரிலும் கொண்டாடப்படுது. தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா மற்றும் பிற பகுதிகளில் உள்ள திருமணமான பெண்களால் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுது. செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமான லக்ஷ்மி தேவி அன்று வழிபடப்படுகிறாள். இந்த வரலட்சுமி விரதத்தை இரண்டு விதமாக சொல்வாங்க. அதாவது வரங்களை தரும் லக்ஷ்மி தேவியை வழிபடும் நாள் என்றும், லக்ஷ்மியை வீட்டிற்கு அழைத்து வரங்களை பெறுவதற்கு ஏற்ற நாள் என்றும் சொல்லப்படுது. வரலட்சுமி என்பவள் செல்வ வளம், தைரியம், ஞானம், குழந்தை வரம் உள்ளிட்ட வரங்களை அருள்பவள். வர மகாலட்சுமி விரதம் என்று போற்றப்படும் இந்த நாளில் மகாலட்சுமியிடம் வழிபட்டு வேண்டிய வரங்கள் அனைத்தையும் பெறுவதற்கு உகந்த நாள். அஷ்டலட்சுமிகளையும் இந்த நாளில் வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். வரம் தரும் லட்சுமி என்பதால் அவளை வரலட்சுமி என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். வரலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்வதால் வீட்டில் எப்போதும் செல்வ வளம் நிறைந்திருக்கும். இந்த வீடியோல வரலட்சுமி விரதம் உருவான விதம் பற்றியும் புராண கதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.